வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, கட்டிலுக்குள்ளே டிசைன் டிராயிங் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். நம்ம இதுக்கு எடுத்து தாத்தி அடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் டிராயிங்கை பற்றி. அதில் இந்த டிராயிங் நான் வரைஞ்சி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இது காரைக்குடி உள்ள பக்கத்தில் ஒரு ஏரியாவில் போய் நான் அவங்க பட்டையில் போய் டிசைன் அடித்து கொடுத்துருக்கேன் கட்டில் பலாவில். இது டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம டிசைன் அடித்து அந்த பிசுறுலாம் எடுத்தாச்சு, எல்லாமே தாத்தி விட்ருக்கோம். ரூட்ரு இதில் ஓட்டவே இல்லை, அதனால தான் இது இப்படி தெரியும். மட்டமான பலாவில் அடித்த டிசைன் இது. உள்ளே மட்டும் ஒரு காலிஞ்சி ஆழத்துக்கு மேலே அந்த சின்ன சின்ன பாந்து இருக்குது பாருங்கள், அது மட்டும் காலிஞ்சி ஆழத்துக்கு மேலே எடுத்தால் தான் அந்த டிசைன் தெரியும். மற்றதெல்லாம் தகடை வச்சு நம்ம முடிஞ்சளவு இறக்கி விட்டுறணும். இப்போ பூ அடித்து கம்ப்ளீட்டாக கீத்துளிலாம் போட்டாச்சு பாருங்கள். இது கட்டிலுக்கு மேலே வரக்கூடியது. ஃபஸ்ட்டு டிசைனு அவங்க முடிவு பண்ணலை, அதுக்கப்புறம் டிசைன் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் போய் அடித்தேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அதுக்கு பதிலும் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.